எனக்கு ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும். அப்போ என்னுடைய பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேன். கிராமம் தூத்துக்குடியிலேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தள்ளி மீளவிட்டான் அப்படிங்கிறது என்னுடைய பாட்டி ஊர். எங்கள் பாட்டி ஊரில் நார்கட்டில் உண்டு. இரவு நேரத்தில் நாங்கள் வெளியே தான் படுப்போம். ஏன்னா அப்போ வந்து ரொம்ப கரண்ட்லாம் அடிக்கடி வராது, போயிடும். ஸோ ஒரு நாள் இரவு நார்கட்டில் படுத்து கொண்டிருந்த பொழுது நடு இரவு, நல்ல இருட்டு, ஒருவேளை அமாவாசையாக இருந்திருக்கும்னு நான் யோசிக்கிறேன். அப்போ எனக்கு அவசரமாக யூரின் வந்துச்சு. சரி, யூரின் இருக்க போகணும் அப்படின்ட்டு கட்டில் விட்டு கீழே அப்படி இறங்குறது காலை வச்சா கீழே ஒரு பெரிய பாம்பு, இவ்வளோ தடி பாம்பு என் காலில் பட்டுச்சு. உடனே என்ன பண்ணிட்டேன், காலை கட்டில் மேலே வச்சுட்டு நைட்டு முழுசும் தூங்கவே இல்லை. ஏன்னா கீழே வச்சா பாம்பு என்னைய கடிச்சிரும் அப்படிங்கிற ஒரு பயத்தில். பொழுது விடிந்தது, காலை வந்தது. சரி, பாம்பு எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு கட்டில் கீழே பார்த்தா ஒரு பெரிய கயிறு. அது பாம்பு கிடையாது, கயிறு. ஆனால் எனக்கு அது ஒரு பாம்பை போல தெரிந்தது. இங்கே எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வந்தது. எக்ஸோடஸ், அதாவது யாத்திராகமம் பத்தாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வசனம். அதுல நான் இருபத்தி இரண்டையும் இருபத்தி மூன்றையும் உங்களுக்காக வாசிக்கிறேன். மோசே தன் கையை வானத்திற்கு நேராக நீட்டினான். அப்பொழுது எகிப்து தேசம் எங்கும் மூன்று நாள் மட்டும் காரிருள் உண்டாயிற்று. மூன்று நாள் மட்டும் ஒருவரை ஒருவர் காணவும் இல்லை, ஒருவரும் தம் இடத்தை விட்டு எழுந்திருக்கவும் இல்லை. இஸ்ரவேல் புத்திரர் யாருக்குமோவெனில் அவர்கள் வாசஸ்தலங்களிலே வெளிச்சம் இருந்தது. எஸ், இங்கே இஸ்ரவேல் மக்கள் எகிப்து தேசத்திலே அடிமையாக இருந்த பொழுது அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவிப்பதற்காக மோசே பிரயத்தனம் பண்ணி கொண்டிருந்த பொழுது இந்த சம்பவம் நடந்தது. டார்கஸ்ட் டார்க், அதாவது கடும் இருள் மூன்று நாள் முழுவதும் இருந்ததாக இங்கே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இது சாத்தியமா என்று சொன்னால், சில வருடத்திற்கு முன்பாக செவ்வாய் கிரகத்திலே, அதாவது மெர்க்குரி என்ற அந்த கிரகத்திலே ஒரு விதமான ரசாயனம் வெளிவருவதனாலே பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவாக அந்த ரசாயனம் பரவி பதினைந்து நாட்கள் பூமி இருளாகவே இருக்கும் என்று சொல்லி விஞ்ஞானிகள் சொன்னார்கள். த ஸ்ட்ரைட் நைட் என்று சொல்றார்கள். முழுவதுமாகவே இருளாகவே இருக்கும். இன்னொரு ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அப்படி பதினைந்து நாட்கள் பூமி இருளடைஞ்சா என்ன ஆகும், சூரிய வெளிச்சம் இல்லைன்னா என்ன ஆகும்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த நாள் வந்தது, இருள் வரவில்லை. இதை எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இஸ்ரவேல் மக்கள் வெளிச்சத்திலே இருந்தார்கள் என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். எகிப்தியர்கள் இருளா இருந்த என்ற அதே நேரத்துல இஸ்ரவேலர்கள் வெளிச்சத்தில் இருந்தார்கள். இருள் இருந்தா என்ன இங்க போடப்பட்டிருக்கிறது? ஒருவர் ஒருவர் தடவத்தக்கதாக, ஒருவர் ஒருவர் பார்க்க முடியாத அளவுக்கு இருட்டிருந்தது. எப்படி ஒரு கயிறு பாம்பை போல எனக்கு காட்சி அளித்ததோ அப்படித்தான் அவர்களுக்கும் இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆனால் இஸ்ரவேல் மக்களுக்கோ ஒரு வெளிச்சம் காணப்பட்டது. இந்த கொரோனா பெருந்தொற்றை நான் நினைத்து பார்க்கிறேன். கொரோனா பெருந்தொற்றின் நாட்களிலே ஒருவரை ஒருவர் பார்க்க முடியவில்லை, ஒருவருக்கொருவர் வாழ்த்து சொல்ல முடியவில்லை, ஒருவரை ஒருவர் சந்திக்க முடியவில்லை. நாம் செயல்படாமல் இருந்த அந்த நாட்களிலே நமக்கோ ஆண்டவர் வேறு விதமான ஆசீர்வாதங்களை வைத்திருந்தார். என்னது அது? மருத்துவமனையில இருக்கின்ற ஒருவேளை கிறிஸ்தவ நர்ஸா இருந்தாங்கன்னா எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்லி பயந்து கொண்டிருந்த ஜனங்களுக்கு ஒரு ஆறுதலை சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்தினார்கள். அது மாத்திரமல்ல, அநேக கிறிஸ்தவர்கள் லைவ்ல வீடியோ போட்டு அநேகருக்காக ஜெபித்தார்கள். அநேக குடும்ப கிறிஸ்தவ குடும்பங்கள்ல அந்த நேரத்துல ஸ்பெண்ட் பண்ணி மகிழ்ச்சியா இருந்தார்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் அல்லாத குடும்பங்களிலோ, கிறிஸ்துவை சரிவர அறியாத குடும்பங்களிலோ சண்டைகள், சச்சரவுகள், போராட்டங்கள், டைவர்ஸ் வரைக்கும் போய்விட்டது அந்த நாட்களிலே. ஆனால் கிறிஸ்தவ குடும்பங்களிலோ ஒரு மகிழ்ச்சி காணப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை உலகமெங்கும் இருளடையலாம், உலகமெங்கும் நம்பிக்கை அற்று போகலாம், வாழ்க்கையிலே அநேக இழப்புகள் வரலாம், ஒருவேளை யுத்தங்கள் வரலாம், யுத்தங்களுடைய செய்திகள் வரலாம், நோய்கள் வரலாம், மரணம் நம்மை சுற்றி நிகழலாம். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கோ ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இஸ்ரவேல் மக்களுக்கு ஆண்டவர் வெளிச்சத்தை கட்டளையிட்டது போல ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் ஒரு நம்பிக்கையை, ஒரு புது விசுவாசத்தை, ஒரு புது உற்சாகத்தை, எல்லா விதமான கிருபைகளையும் கொடுத்து வழிநடத்துவதற்கு ஆண்டவர் நம்மோட இருக்கிறார். உலகத்தின் கடைசி பரியந்தமும் நான் உங்களோடு இருப்பேன் என்று சொல்லுகிறவர் இன்ற மாத்திரமல்ல, நேற்று மாத்திரமல்ல, தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையின் இறுதி வரையிலே உங்களோடு இருக்கிற ஆண்டவர் சித்தம் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.